சேனல் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, உங்களுக்காக நம்ம கோரல்ட்ரால இருந்து இன்னைக்கு என்ன மாதிரி நெட் டியூட்டோரியல் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் நாட்காட்டி, அதாவது மந்த்லி கேலண்டர், தமிழில் உள்ள மந்த்லி கேலண்டர்களை நம்ம coreldraw design பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இதை உங்களோட இந்த டியூட்டோரியலில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ let's வாங்க நம்ம அந்த வீடியோவை எப்படி அந்த டிசைன் எப்படி பண்ணோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சிம்பிளாக வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, நம்முடைய சேனல் TURIGAIJALAM, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து இந்த 2025ஆம் ஆண்டிலும் உங்களுடைய நல்ல ஆதரவை வழங்கி தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பணிவோட கேட்டுக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. புதிய சப்ஸ்கிரைபர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி இது மாதிரியான டெக்னிக்கல் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்றதை கேட்டுட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த மாதிரியான மந்த்லி கேலண்டர்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை உங்களோட நான் இந்த டியூட்டோரியலில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இங்கே நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம இந்த பேஜோட தம்ப்நெயில். ஸோ நம்ம கேலண்டருக்குள்ளே நேரடியாக போயிடலாம். நான் இந்த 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 கேலண்டரை வடிவமைக்கிறதுக்கு நான் கொஞ்சம் டேட்டாஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை நம்ம இங்கே coreldraw இருந்து இதை நம்ம வடிவமைச்சிருக்கோம். ஸோ அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இதை நான் டு ஃபிட் ஆன் இதுலேருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மந்த்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதை உங்களோட நான் இந்த இதில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாமே எடிட்டபிள் ஃபைலாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபைல், இந்த monthly calendar சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு A3+ extension அந்த மாதிரி சைஸில் வந்து நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே எல்லாமே டேட்டாவும் வந்து நம்ம டேட்டாவெல்லாம் வந்து எடிட் பண்ணுற மாதிரி தான் நம்ம எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். ஃபைலோட வெயிட் அதிகமாக இருக்கனால நமக்கு இங்கே சில ஃபைல்ஸ் வந்து காமிக்காது. உங்களுக்கு ஒவ்வொரு மந்த்தையும் நான் இங்கே இதில் காட்டுறேன், நீங்கள் பார்த்து பயன்படலாம். இங்கே இதே போல் வந்து நம்ம விளம்பரங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. வாங்க நண்பர்களே, இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மந்த்லி கேலண்டரோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வந்து தமிழில் பஞ்சாங்கத்தில் உள்ளபடி நம்ம அந்த திதி இதெல்லாம் இதிலே கொடுத்துருவோம். ஸோ இதை கொஞ்சம் நம்ம உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஒவ்வொரு மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த திதிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் அந்த திதிகள் எல்லாமே இதில் கொடுத்துருவோம். அதுபோல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள், அது ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள் மற்றும் முடியக்கூடிய நாட்கள் எல்லாமே துல்லியமான கணிப்புப்படி, பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள துல்லியமான கணிப்புப்படி நம்ம இந்த கேலண்டரை உருவாக்கியிருக்கிறோம்.
மற்றும் இதனுடைய தனிச்சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் தமிழ் தேதிகளும் இருக்கும், அதே போல் ஆங்கில தேதிகளும் இருக்கும். அப்புறம் இஸ்லாமியர்களுக்கான அந்த ஹிஜ்ரா கேலண்டருடைய தேதிகளும் இதில் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஸோ 3 தேதியும் இதில் குறிப்பிட்டிருக்கோம். ஒன்று ஆங்கில புத்தாண்டுக்கான தேதி, இன்னொன்று தமிழ் புத்தாண்டுக்கான தேதி, கீழே இங்கே பச்சை கலரில் கொடுக்கப்பட்டது இந்த ஹிஜ்ரா கேலண்டருக்கான தேதியை நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ 3 தேதிகளை நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஆனாலும் இதனுடைய ஏன் இந்த 3 தேதிகளை கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கேலண்டரில் எந்த ஒரு பாகுபாடும் இன்றி அனைத்து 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 தரப்பினரும் ஒரு ஒருமைப்பாட்டோட நம்ம இருக்கிறோம் அப்படின்றத வெளிப்படுத்திக்க தான் இந்த கேலண்டரை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த நாட்காட்டியை நம்ம சிறப்பாக வடிவமைச்சு அதை முடிச்சிருக்கிறோம். எல்லாமே எடிட்டபுளாக தான் நம்ம இருக்குது. ஸோ இது வருங்காலங்களில் நம்ம இந்த தமிழில் மட்டும் இல்லாமல் ஏன் இப்போ மற்ற மாநிலங்கள்ல இருந்து கூட நமக்கு இந்த மாதிரி ஆர்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது மாதிரி எங்களுடைய இப்போது அந்த மற்ற மற்ற மொழிகளில் வந்து இந்த கலண்டரில் வந்து நீங்கள் தயார் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் இந்த காணொலியில், இது மாதிரியான காணொலியில் உங்களுக்கு நான் வெளிப்படுத்துவேன். மற்ற கன்னடா அண்டு மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி லாங்குவேஜ்லையும் நம்ம இந்த மாதிரி கலண்டர்களை உருவாக்கலாம். நம்ம இங்கிருந்து உருவாக்கலாம். அதுக்கான வேலைகளும் நடக்கும். அதுக்கான வழிமுறைகளையும் நம்ம கற்று வச்சுருக்கிறோம். ஸோ அதையும் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த டுட்டோரியல்ஸில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ 2022ஆம் ஆண்டு நம்ம 2021ஆம் ஆண்டு நம்ம கேலண்டரை டிசைன் பண்ணோம். அதுக்கப்புறம் சிறப்பான முறையில் இந்த வருஷம் வந்து நம்ம கேலண்டரை இது பண்ணியிருக்கோம். இந்த புத்தாண்டில் உங்கள்கிட்ட அந்த இதை நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சதுனால நம்ம இன்றைக்கி இந்த டுட்டோரியல்ஸும் உங்களோட அப்லோட் பண்ணோம். ஸோ இது வந்து என்னோடய PDF file உங்களுக்கு நான் இங்கே வச்சுருக்கிறேன். ஸோ 8 மாதங்களை 7 மாதங்களை வந்து இதில் இது பண்ணியிருக்கோம். அது போக இதில் கொடுக்கப்பட்ட அந்த ஐகான்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்மைகள், அந்த அதுக்குண்டான ஒவ்வொரு இதுக்கான பொம்மைகள் எல்லாம் இந்த ஃபாண்ட் அப்படின்ட்டு வெப்டிங் ஃபாண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த வெப்டிங் ஃபாண்ட்லேருந்து நம்ம இதெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வெப்டிங் ஃபாண்ட் வந்து நம்ம டெக்ஸ்ட்டை நம்ம இது பண்ணோம்னாலே இங்கே இருக்கும் டெக்ஸ்ட் ப்ராப்பர்ட்டியில். ஸோ அதில் வந்து இந்த வெப்டிங் ஃபாண்ட் இங்கே இருக்கும். அந்த ஃபாண்ட்டை நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த ஃபாண்ட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் பொம்மைகள்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பேசிக்காக வந்து இந்த இதுக்கு நான் பயன்படுத்தி இருக்கிறேன். சுபகாரியங்களுக்கு இந்த மாதிரியான ட்ரம்ஸு, அதே போல் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த பிக்சர்ஸை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணி அந்த கலண்டர் இன்னும் ஒரு சிறப்பாக ஆக்கி கொடுத்துருக்கோம். ஸோ பேஜ் நம்பர் 1ல் 8 பேஜ் ரெடி பண்ணியிருக்கேன். பேஜ் 2ல் வந்து பாக்கி இருக்கக்கூடிய பேஜஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி இந்த 12 மாதத்துக்கு உண்டான காலண்டரை ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 12 மாதத்துக்கு உண்டான காலண்டரில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு மந்த்து கடக்கிறப்போ அந்த ஆண்டினுடைய அந்த நாட்களை கழித்தது போக மொத்த ஆண்டு இந்த 365 நாட்கள். அந்த 365 நாட்களில் ஒவ்வொரு மாதங்களும் எவ்வளோ கடந்திருக்கு, அந்த கடந்து வந்த நாட்களை நம்ம கழித்து மீதம் இருக்கக்கூடிய நாட்களையும் இங்கே நம்ம குறிப்பிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இது ஒரு கூடுதல் தகவலோட இதை நம்ம வடிவமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மாதமான நம்ம ஒரு அந்த ஒவ்வொரு நாளையும் சிறப்பான முறையில் கடந்து போகக்கூடிய அந்த நபர்களுக்கு இந்த மாதம் கடந்து போகக்கூடிய அந்த வருத்தம் இருக்கும். அதனால் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை விரைந்து செய்து முடிப்பதற்கு இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையுமாறு இங்கே நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல நம்ம விளம்பரங்களை கொடுத்துக்கலாம். ஸோ இதனுடைய டேட்டாஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ளேட், இதனோட டெம்ப்ளேட்டை வந்து நம்ம இங்கேருந்து இந்த காலண்டர் விசார்ட் இருக்குது, மேக்ரோஸ் மேனேஜரில் நம்ம கேலண்டர் விசார்ட் இருக்கு இல்லைங்களா, கேலண்டர் விசார்ட்லேருந்து நம்ம இந்த காலண்டர் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுலேருந்து இதனுடைய ஃப்ரேம் சைஸு அந்த இதெல்லாம் அதுவே கரெக்டாக கொடுக்கும். அதுலேருந்து சில இந்த கட்டங்கள் இதெல்லாம் அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். நம்மளோட டேட்டாவை வந்து இதில் கொடுத்துட்டோம். அவ்வளோதான், கலெக்ட் பண்ண டேட்டாவை இதில் கொடுத்துட்டோம். ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்மளுடைய சேனல் TURIGAIJALAM, இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி உங்களை மீண்டும் ஒரு புத்தாண்டு இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் கேட்டுக்கிட்டு ஸோ அதனுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இங்கே பிடிஎஃப் வந்து நம்ம இதில் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் பார்க்கலாம். டபுள் கிளிக் பண்ணுறேன். இது ஜனவரி மாதத்துக்கு. இது ஃபினிஷிங் ஆனப்புறம் நம்ம அந்த கேலண்டரை வந்து நம்ம ஹேங்கில் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கேலண்டரை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்த டிசைன்ஸை தான் உங்களோட இந்த ஷேர் பண்ணியிருக்கேன். மீண்டும் ஒரு அடுத்த டியூட்டோரியலில் உங்களோட சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.